ஒரு பிளவுஸ் தைக்கிறதுல நெக்குக்கு மட்டும் எத்தனை பேர் எத்தனை விதமான அபிப்பிராயம் சொல்றாங்க பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ள போயிடலாமா? ம்.
அக்கா, என்னுடைய பிளவுஸுக்கு பேக் neck மட்டும் தையல் போட்டு கொடுத்துருங்க.
ம் சொல்லுமா. கழுத்து தையல் போடணுமா?
ஆமாம்.
சரி அக்கா, சரி. ம் சரி.
அக்கா, என் ப்ளவுஸுக்கு மறக்காமல் பைப்பிங் வச்சுருங்க.
ம். அப்படியா? சரிம்மா, வச்சிடலாம் வச்சிடலாம்.
ம்.
சிஸ்டர், மறக்காம என் பிளவுஸ்க்கு லேஸ் வச்சிருங்க.
சொல்லுமா. சரிடா சரிடா, மறக்காம வச்சிடறேன். ம்.
அக்கா, என் ப்ளவுஸுக்கு தையலே போட்டு.
கழுத்து தையல் போட்டுருவா? சரிப்பா, ஓகே.
அக்கா, மறக்காம என் பிளவுஸ்க்கு எம்மிங் வச்சிருங்க.
ம் சொல்லுமா. ம் அப்படியா? சரி சரி, வச்சிடறேன். ம்.
இப்ப பாத்தீங்கன்னா பிளவுஸ் தைக்கிறதுல வந்து எல்லாருக்குமே எல்லா விதமான டே டேஸ்ட்டும் பிடிக்கிறது கிடையாது. கழுத்து தைக்கிறதுல சொல்றேன். ஒருத்தங்க பைப்பிங் கேட்கறாங்க, ஒருத்தங்க எம்மிங் கேட்கறாங்க, ஒருத்தங்க தையல் போடுன்றாங்க, ஒருத்தங்க லேஸ் வைன்றாங்க. இப்போ வந்து நம்ம எல்லாருக்கும் ஏத்தாமே நம்ம தைக்க வேண்டியதா இருக்கு. டெய்லருங்க வந்து அவங்கவுங்களுக்கு எது பிடிக்குமோ அதை கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம வந்து தைச்சு தரோம். இது சொல்றது சரிதானே? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் போட்டுருங்க. Thank you for வாட்சிங்.